அனைத்து உலக இந்தியர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும். என் பேர் சி கே கண்ணனுங்க, வின்னர்ஸ் இந்தியா லேண்ட் ப்ரமோட்டர், எல்லை மாகாளியம்மன் தர்மாலய அறக்கட்டளையினுடைய நிர்வாகத் தலைவர். கடந்த ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தர்மலிங்கேஸ்வரர் மலையில் ஒரு இஷ்யூ க்ரியேட் ஆச்சு. அதை மீடியாஸ் உங்கள் மூலிமா நான் வெளிக்கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஹெச்ஆர்என்சி மற்ற அரசு துறையிலிருந்து சரியான நடவடிக்கை எடுத்தாங்க. முதல் அதை வெளிக்கொண்டு வந்ததற்கு பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். அங்கே என்ன விஷயங்கிறது நம்ம இரண்டு முறை பேட்டி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம அங்கே தவறாக நடந்துட்டு இருந்தவங்கள அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்என்டி பைபாஸில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை வந்து இன்றைக்கி ஹெச்ஆர்என்சி மீட் எடுத்திருக்குது. அதுக்கு காரணம் தொலைக்காட்சி நண்பர்கள் வெளியே நீங்கள் கொண்டு வந்த அந்த உண்மைகளை சரியாக அவங்க நடவடிக்கை எடுத்து எடுத்தது தான். தமிழக அரசுக்கும் ஹெச்ஆர்என்சிக்கும், குறிப்பாக ஹெச்ஆர்என்சி ரமேஷ் சார் அவங்க என்கொயரிக்கு அனுப்பின அஞ்சு லேடிஸ், சரண்யா மேடம் உள்பட காவல்துறை, மதுக்கரை ஒன்றிய பொதுமக்கள், நவக்கரை ரேக்லா கிரப், இவங்க அனைவருமே வந்து மிக சிறப்பாக இதில் ஒத்துழைப்பு கொடுத்து உண்மை இருக்கிற என் பக்கம் நின்னாங்க. அதனால் இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகள்லேயே ஹெச்ஆர்என்சி என்டோன்மெண்ட் போர்டில் இருந்ததை ஆந்திரா சாமியார் ஒருத்தர் வந்து, அவர் ஒரு ராஜ வைத்தியர், கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ட் பர்சன், அவர் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை வச்சு ஹெச்ஆர்என்சியில் ஒரு ஆர்டர் வாங்குறாரு. அந்த ஆர்டரில் பிரகாரம் பரம்பரை அறங்காவலர்னு அவர் அந்த கோயிலை பராமரிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் தவறின காலத்தில் இப்போ இருக்கிற தலைவர் மதுக்கரை ஆ ஆர் கிருஷ்ணசாமின்னு சொல்லுவாங்க. அந்த தலைவர் வந்து போலியோ ஒரு உயிலை தயார் பண்ணி சாமியார் வந்து எனக்கு தான் கொடுத்துருக்கிறாருன்னு, பரம்பரையை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி இன்னும் ஒரு நாலஞ்சு நபர்களை சேர்த்தி ஹெச்ஆர்என்சி கிட்ட போலியான தகவல் கொடுத்து அறுபத்தி மூணு பி அறுபத்தி நாலு ஒன்றுங்கிற சட்ட விதிகளின் படி அவர் வந்து ஒரு பரம்பரை வாழ்நாள் அறங்காவலர்னு இந்தியாவிலேயே உலகத்திலேயே இல்லாத ஒரு பதவியை வாங்கினார். அது அப்போ இருக்கிற ஜேசி அதை எப்படி அக்செப்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னு தெரியல, எந்த அடிப்படையிலன்னு தெரியல. இப்போது ஐந்து பேர் கொண்ட குழு அவங்கள சரியான விசாரணை பண்ணி இருபத்தி எட்டு கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இடைக்கால நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க அந்த வாழ்நாள் அரங்க அறங்காவலர் பதவியிலிருந்து. நாங்கள் இதைய மாண்புமிகு உயர்நீதிமன்றத்துக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போனதனுடைய விளைவாக அவர்களுடைய ஆணைக்கு இணங்கி தமிழக அரசும் ஹெச்ஆர்என்சியும் மிக சிறப்பாக செயல்பட்டு ரெண்டு குற்றவாளிகளை பணி நீக்கம் செஞ்சுருக்கிறாங்க.
நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான லேண்டுகளை நாங்கள் அடையாளப்படுத்தணும், இந்த இடத்துல இருக்குதுன்னு அதையே கையகப்படுத்தி இருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த மூன்று மாத காலத்தில் அங்கே வந்த வசூல் மட்டும் ஏழு லட்சம் டெபாசிட்டில் பேங்க் வச்சுருக்காங்க. சித்ரா பௌர்ணமி வரும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒன்பது லட்சம் பத்து லட்சம் ரூபா அங்கே வசூலாகும். இந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த சரண்யாங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் டீம் போட்டு அவங்க கோரை ஆஃபீஸ்லேருந்து எட்டிமடை ம மதுக்கரை திருமலைம்பாளையம் அனைத்து ஊர்களுக்கும் கால்நடையாக சென்று விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வந்தது மிகப்பெரிய சாமர்த்தியமான வேலை. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக அவருடைய குற்றச்சாட்டு, இந்த மலையை அபகரித்து நான் வச்சுக்கணும்னு சொன்னார். நான் போன ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிட்டேன், எனக்கு எந்த பதவியும் வேண்டாம். இதில் தளபதி முருகேஷ் அண்ணன் டிஎம்கே சார்பில் எங்கள் கூட இருந்து எஸ்பி, போலீஸ் கமிஷனர் எல்லாருமே உண்மைக்கு குரல் கொடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது அரசாங்கமும் ஹெச்ஆர்என்சியும் என்னை எடுத்து நடத்த சொல்கிறாங்க, தலைமை பொறுப்பேற்று. நான் தலைமை பொறுப்பேற்று நடக்கிறதில்ல, ஒரு தொண்டனாக போய் இப்போ அங்கே அனைத்து வசதிகளும் இப்போ நம்ம பண்ணியாச்சு. வருகின்ற பக்தர்களுக்கு வனப்பகுதின்னு காட்டி அங்கே சிறுத்தை புலி நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இந்த ஆயிரம் படிகளுக்கும் திருப்பதியில் மாதிரி கிரில் அமைச்சு மேலே டைமண்ட் வலை போட்டு பக்தர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு பண்ணி கொடுத்துட்டு சித்ரா பௌர்ணமி எப்பவும் போல் நான் நடத்தி கொடுத்துறதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வர்ற பக்தர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் சுகாதார கேடு விளைவிக்கிற மாதிரி அங்கே பாத்ரூம் லெட்டின் எதுவுமே இல்லை. அதையும் எங்கள் அப்பா கிருஷ்ணசாமி கவுண்டர் ட்ரஸ்ட் மூலியமாக கட்டி நிறைவேற்றி கொடுக்குறேன்னு நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள் ஒத்துழைப்புக்கு, அரசாங்கத்துக்கு, ஹெச்ஆர்என்சிக்கு அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஒரு கோயில்லையே நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபா மதிப்பிலான சொத்து மீட்கப்பட்டிருக்குது. அது உலகத்துக்கு தெரியணும். இந்த கோயிலுக்கு வருஷம் எழுபதுலேருந்து எண்பது லட்சம் ரூபா, குறைஞ்சது எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் ரூபா வருமானம் வருது. இதைய ஒரு கால பூஜை திட்டத்தில் வச்சுருக்காங்க. தமிழகத்திலேயே எந்த கோயில்லையும் இல்லாத ரெண்டே கோயில் தான் அப்படி இருக்குங்க. ஒன்று இந்த கோயில், இன்னொரு கோயில் வேற ஒரு கோயில் இருக்குங்க, தர்மலிங்கேஸ்வரர், மரப்பாலம் தர்மலிங்கேஸ்வரர் கோயில். இந்த கோயில் மட்டும்தான் ஒரு கால திட்ட பூஜையில் வச்சுருக்குறாங்க. இந்த ஸ்க்ரீம் டெம்பிள்னு ஒரு ஆர்டர் வாங்கி வாழ்நாள் அறங்காவலர்னு வச்சுருக்குறாங்க. இது வந்து கோடிக்கணக்கான ரூபா மக்களுடைய பணம் வருது, அதை தவறாக பயன்படுத்தினாங்க. அங்கே கட்டியிருக்கிற கட்டடங்கள் எதுவுமே ஹெச்ஆர்என்சியில் பர்மிஷன் வாங்கலை, முறையான அவங்களுக்கு ரெ பண வசூல் பண்ணுறதுக்கு முறையான ரெசிப்ட் கொடுக்கல, உண்டியில் சரியான வரவு செலவு கணக்கு கொடுக்கல. எவ்ரி இயர் ஹெச்ஆர்என்சி கோயில்னால் பசலி கொடுக்கணும், பசலி கொடுக்கல. இது அனைத்து கோயிலும் சரியாக நடக்கணுங்கிறத என்னோட எண்ணம். அதுக்காகத்தான் இந்த ப்ரெஸ் மீட் கொடுத்தேன். எல்என்டி பைபாஸில் இருபத்தெட்டு ஏக்கரா நாற்பத்தாறு சென்ட்டு. நான் உங்களுக்கு அதில் எஸ்எஃப் நம்பர் எல்லாமே குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த ஹெச்ஆர்என்சியினுடைய இந்த அவங்கள அவங்க மேலே எடுத்த நடவடிக்கையில் அனைத்து விவரங்களும் இதில் இருக்குங்க. இருபத்தி எட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த நிலத்தை இவங்க அபகரிச்சதுக்கான ஒரு இதுவும் இருக்குங்க. அது எஸ்எஃப் நம்பர்லேருந்து இதில் குறிப்பிட்டிருக்குது. எல்லாத்துக்கும் நான் ஒரு ஜெராக்ஸ் கொடுக்குறேங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரெஸ் மீட் வைப்பாங்க. இப்போ இன்றைக்கெல்லாம் மலை சர்வே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பில்டிங்கெல்லாம் அனுமதி அரசு துறை சார்ந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து எந்த திருக்கோயிலில் பணி நடந்தாலும் ஹெச்ஆர்என்சினுடைய இன்ஜினியர், டாப் மோஸ்ட் இன்ஜினியர் வச்சு பிளான் அப்ரூவல் வாங்கி பண்ணணுங்கிறது சட்டம். அதெல்லாம் பண்ணலை. ஒரு வார காலமாக அதையும் இந்த லேண்டெல்லாம் அழுந்து பொசிஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. முடிச்சுட்டு உங்ககிட்ட அவங்க அதுக்கு வந்து அவங்கள பதவி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்குறோம். அந்த எஃப்ஐஆர் இனி ரீஓப்பன் பண்ணுவாங்க. வருஷம் ஒரு கோடி ரூபா உறுதியாக இருக்குங்க. பதினாலு ஆண்டுகளாக இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. பதினாலு கோடி ரூபா. அது இல்லாமல் இப்போ ஒரு கட்டடம் ஒருத்தர் கட்டுறாருன்னா வர்றவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே கணக்கு வழக்கு இல்லாமல் கம்பி, சிமெண்ட்டு. போன வருஷம் மட்டும் ரெண்டாயிரம் மூட்டை சிமெண்ட் வந்திருக்குது. பூசாரி வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அவரே ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் வந்த தங்க நகை பொருள் எதுவுமே அவங்க வந்து இந்த பற்று வரவு சீட்டு வைக்கவே கிடையாது. அது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பேசிக்லி ஒரு அக்ரி ஃபேமிலி. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரியல் எஸ்டேட்டில் நான் இன்றைக்கி உச்சம் தொட்டிருக்கிறேன். என்னுடைய கம்பெனி பேரில் எண்பதாயிரம் சைட்டுக்கு பக்கமாக நான் இது வரைக்கும் விற்றுருக்கிற ஒரு எஃப்ஐஆர், ஒரு கேஸ் இல்லை. அதே மாதிரி எல்லை மாகாளியம்மன் தர்மாலயா அறக்கட்டளை வந்து நிறுவனது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி வாங்க, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஹைவேல போயிருன்னு எங்கள் ஊர் மக்கள் வந்து கேட்டதுன்னு இதாக போய் அந்த கோயிலை பரம் பராமரித்து நான் இருபத்தஞ்சி சென்ட் இடம் வாங்கி கோயில் கட்டி ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி every year income tax file பண்ணி பக்காவாக வச்சுருக்கிறேன். ஏழு ஆண்டுகளில் எழுபத்தேழு பவுன் வச்சுருக்கிறேன். பத் நாலஞ்சு ஊருக்கு அதில் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கிறேன். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து நான் பதினாலு வருஷமாக சித்ரா பௌர்ணமியும் போது அன்னதானம் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த தலைவர் ஆர்கே அவர்கள் வந்து இந்த கோயில் மாதிரி நீங்கள் முறைப்படுத்துங்கன்னு கூட்டிகிட்டு வந்து பண்ணாங்க. பண்ணுறப்போ ஒரு வருஷம் கழித்து கணக்கு வரவு செலவு நம்ம இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொல்கிறப்போ அப்போ தான் சொல்கிறாங்க இது இன்கம் டேக்ஸ், இது வந்து ப்ரைவேட் செக்டர் இல்லை, ஹெச்ஆர்என்சி கோயிலுங்கிறாங்க. அப்போ ஹெச்ஆர்என்சி கோயில்னால் நீங்கள் பசலி அங்கே எவ்ரி இயர் சப்மிட் பண்ணியிருக்கோன்னா நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம், நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறது தான் இந்த இஷ்யூவே. அப்போ நான் ரிசைன் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுறேன். அடுத்து சித்ரா பௌர்ணமிக்கு எனக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு எப்பவும் போல் கூப்பிட்றாங்க. அப்போ நான் போகிறப்போ அந்த திருமூர்த்தின்னு ஒரு பஸ் டிரைவர் அங்கே இருக்கிறார். அவர் ஒரு இருபது முப்பது பேர்த்த வச்சுட்டு ஒரு ரவுடிசம் மாதிரி அங்கே பண்ணிகிட்ருக்கிறார். அவரை வச்சு கொஞ்சம் நம்மளை ஒரு முறை தவறுன ஒரு அந்த அன்னைக்கு ஒரு அங்கே ஒரு கலகத்தை உண்டு பண்ணணும்னு நினச்சாங்க. நான் கோயிலோட மாண்பு கெடக்கூடாதுன்னு நான் இவர்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கடிதம் வாங்கி தரலைன்னா நடவடிக்கை போவேன்னு சொல்லி அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டு ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கி சேகர் பாபு சார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்து ஹெச்ஆர்என்சியில் கொடுத்து அதை உண்மையான அவங்க ஆராய்ஞ்சு இய்யோ போட்டாங்க. இய்யோக்கு அப்புறம் அஞ்சு பேர் கொண்ட குழு போட்டாங்க. இப்போ இவங்களை நீக்கிட்டு தக்கரும் போட்டாங்க. தர்மலிங்கேஸ்வரருக்கு சொந்தமான கோயில் மலை அடிவாரத்தில் ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட் எங்கள் மூதாதையர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேயே பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதில் மண்டபம் இருக்குது. இப்போது இவங்க குறைஞ்சது அங்கே வந்து அப்ரூவல் வாங்காத மண்டபம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா கீழே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட், பத்தா பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, மேலே பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, இருபத்தேழு இளைப்பாறு மண்டபம். அது எல்லாமே இந்த ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. இத்தனையும் அனுமதி பெறாமல் ஒரு பத்தாவது படித்த ஒரு மேஸ்திரி வச்சு கட்டியிருக்குதுங்க. அரசியல் தலைவர்னா அவரே ஒரு அரசியல் தலைவர். அவருடைய ஆயுதம், அவருக்கு போர்வை வந்து அவர் ஒரு குறும்ப கவுண்டர் அப்படின்னு அவர் மாநில தலைவர். அந்த போஸ்டில் வச்சுட்டு தான் எல்லாத்தையும் யாரை வேணாலும் கூப்பிடுவார், பொறுப்பு கொடுப்பாரு. ஆனால் பணமெல்லாம் செலவு பண்ணி முடித்து கணக்கு வர செலவு கேட்டால் இந்த ஆள் விட்டு இரிட்டேட் பண்ணுவார், அவங்க வெளியில் போயிடுவாங்க. அதே இது எனக்கும் பண்ணாங்க. எனக்கு அவர்கிட்ட பயம் இல்லை, எதிர்த்துக்கூடிய ஒரு திறமை இருந்தது, எதிர்த்து நான் போராடினேன். நான் நான் ஒரு வருஷம் ட்ரஸ்டியாக இருந்தேங்க.
நீங்க
நானும் ட்ரஸ்டியாக இருந்த காலகட்டத்தில் ஒன்பது மாதத்தில் தொண்ணூ எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா வருமானம் வந்திருக்குது. முப்பத்தஞ்சு லட்சம் நான் கோயிலுக்கு போட்டிருக்கேன். அத்தனையும் முறைப்படுத்தப்பட்டு வச்சுருக்குது. அத்தனைக்கு ரெசிப்ட் இருக்குது. அந்த ரெசிப்டை நம்ம இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொன்னப்போ இவங்க ஹெச்ஆர்என்சிங்கிறாங்க. ஹெச்ஆர்என்சி கோயிலுக்கு நம்ம வந்து ரெசிப்டை அடிக்கக்கூடாது. அவங்களுடைய நாலேஜில் தான் அவங்க அடித்து கொடுப்பாங்க. அந்த சீரியல் பிரகாரம் தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அப்போ அந்த பிரச்சனையை நான் ரைஸ் பண்ணின விளைவு தான் இந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்துருக்கு. எஃப்ஐஆர் போட்டு ஆறு மாதம் ஆச்சுங்க. இடைக்கால தடை வாங்கிட்டாங்க. நான் மொத்தத்தில் என்ன சொல்கிறேன்னாங்க, இப்போ எல்லாருமே தவறான ஒரு தகவல், எனக்குமே ஒரு தவறான இது என்னென்னா, ஹெச்ஆர்என்சி வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்து கோயில் எடுத்துகிட்டு போய் கிறிஸ்டினுக்கு முஸ்லீமுக்கு பண்ணுது மிகப்பெரிய தவறு. நான் ஆர்டிஐயில் போட்டு பார்த்தேன். அந்த கோயில் வருமானத்தில் அவங்களுடைய அகவலைப்படிக்காக பன்னெண்டு பர்சன்ட் செலவினத்துக்காக எடுக்கிறாங்க. மீதி இருக்கிற பணம் எல்லாமே அந்த கோயிலில் டெபாசிட் இருக்குது. இப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ தர்மலிங்கம் மலையில் இப்போ நான் சொல்கிற விஷயத்தில் மூணு மாதத்தில் ஏழு லட்சம் ரூபா டெபாசிட் இருக்குது. நம்ம மருதமலையில் பதினாலு கோடி ரூபா டெபாசிட்டில் இருக்குது. பழனியில் பல கோடி இருக்குது. இதை அரசாங்கம் வந்து இந்த பணத்தை முறையாக பொதுமக்களுக்கும் கோயில்களுக்கும் செலவிடுறதுக்கு ஒரு ஸ்க்ரீன் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். ஹெச்ஆர்என்சி வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ஹெச்ஆர்என்சி வெளியே எடுத்துறோன்னு சொல்கிறாங்க. என்னுடைய கருத்து, ஹெச்ஆர்என்சி இல்லைன்னா இந்த மாதிரி பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் தனியார் அமுத்திட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள். இப்போ இதில் வந்து பட்டாலாம் கேன்சல் பண்ணிட்டாங்க இருபத்தெட்டு ஏக்கரா.
சரி, இப்போ நீங்க தலையீடு பண்ண போய் தானே இதெல்லாம் வெளியே வந்தது.
எனக்கே தெரியாதுங்க,
இருங்க, நீங்க தலையீடு பண்ணாட்டா இன்னியும் அவரை தான் அனுபவிச்சுட்டு இருப்பாரு.
நூறு பர்சன்ட்டுங்க. அவர் கூட ட்ராவல் பண்ணினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பெரியப்பா பையன் ஒருத்தர், எங்கள் சித்தப்பா ஒருத்தர், இன்னொரு பெரியப்பா, சென்னை போய் நாலு பேரும். இவர் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர். அவங்கள எல்லாம் இவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே கேட்டு வாழ்ந்து செத்தும் போயிட்டாங்க அவங்க. இந்த அதில் அந்த ஹெச்ஆர்என்சியோட ஆர்டர் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எந்த இந்த அஞ்சு நபரில் யார் காலமானாலும் அடுத்த மூணு மாதங்களில் அவங்கள ஹெச்ஆர்என்சியில் கொடுத்து அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இருந்து ப இறந்து பத்து வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த தகவலை ஹெச்ஆர்என்சிக்கு தெரிவிக்கவும் இல்லை, அவங்ககிட்ட ஆர்டரும் வாங்கலை. தன்னிச்சையே இவர் சொந்த கோயில் மாதிரி சொந்த இடத்துல பண்ண மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அருமையான நடவடிக்கை எடுத்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல, இதுக்கு மேல இப்ப எஃப்ஐஆர் போட்டிருக்கேன்னு
இதுக்கு மேலே அதை என்னுடைய கருத்து நான் சொல்லிட்டேன். இதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இதில் எனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், எனக்கு எனக்கு தெரிஞ்ச புரிதல் வரைக்கும் என்னென்னா, ஹெச்ஆர்என்சி வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு இந்த நம்ம இந்து கோயில்களுக்கு. அது இப்போ இப்போ நாங்கள் கோயில் நடத்துகிறோம், நாங்கள் டெய்லி இரநூத்தம்பது பேர்த்துக்கு சாப்பாடு போடுறோம், அன்னதானம் பண்ணுறோம், உடனுடன் முடிவெடுப்போம். ஹெச்ஆர்என்சிங்கிறப்போ ஒரு ஸ்லோ ப்ராசஸ், அது ஒரு அரசாங்கம். இப்போ ஒரு கட்டட அனுமதினா வரைபடம் போய் இன்ஜினியருக்கு போய் சீஃப் இன்ஜினியருக்கு போய் ஓகே ஆகி அது மேல்பார்வையில் நடக்கும். அதை குறை சொல்கிறாங்க எல்லோரும். அதை நான் நிறையா பார்க்குறப்போ என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இல்லை இந்த மாதிரி திருட்டு போயிடும்.